கொடைக்கானலில் கோடை விழா ஒட்டி கொடைக்கானல் சுற்றுலா பயணிகளை மகிழ்விப்பதற்காக தமிழ்நாடு அரசின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்ச்சிக்கு கொடைக்கானல் கீழ்மலை பழனிமலை பகுதியிலான கோரங்கொம்பு, கேசிகுட்டி, பாச்சலூர், பூதமலை, வடகவுஞ்சி, செம்பராங்குளம் கிராம பளியர் பழங்குடியின மக்களின் பாரம்பரிய இசை, பாரம்பரிய நடனம் மற்றும் பாரம்பரிய பாடலான பாணிப்பாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தமைக்காக தமிழ்நாடு அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் கொடைக்கானல் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கும் கொடைக்கானல் சுற்றுலாத்துறை அலுவலர் மற்றும் உதவி சுற்றுலா அலுவலர் அவர்களுக்கும் கொடைக்கானல் தோட்டக்கலை துறை அதிகாரிகளுக்கும் எங்களின் பழங்குடியின மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.